ஹாய், வணக்கம். நான் உங்க ஆஷா டேவிட். ஸோ இன்னைக்கு ஒரு என்னடா ஒரு வீடியோ பண்ண விட மாட்டியாடா?
மா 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 மா
என்ன என்ன விஷயம்?
மா, ஒரு முக்கியமாக சொல்லணும், ஆனால் நீ திட்ட மாட்டியாமா?
டேய், அம்மா திட்டினா ஆயுசு அதிகமாகும். வேணும்.
மா, இந்த நான் காமெடியெல்லாம் விடுமா, திட்ட மாட்டியா?
சரி சரி, திட்ட மாட்டேன், சொல்லு என்ன விஷயம்?
என் புச்ச சட்டை அதில் கரை ஆயிடுச்சுமா.
அச்சோ, இது உனக்கு பிடிச்ச டிஷர்ட் ஆச்சேடா, இதுல எப்படிடா கரையாச்சு?
ஆமாம், எனக்கும் தெரியாதுமா,
அச்சோ, இது போட முடியாது போல இருக்கேடா இனிமே.
எனக்கு தெரிஞ்சுமா போட முடியாது.
டேய் Melvin.
I am disappointed with of this T-shirt மா.
ஓகே, ஸோ என் பையனுக்கு இது ரொம்ப பிடிச்ச டிஷர்ட்டு, ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க இதை. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கரையாயிட்டதுனால இந்த டிஷர்ட்டோட அழகும் போயிடுச்சு, அவன் மனசும் கஷ்டமாயிடுச்சு. ஸோ யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு நிறைய பேரோட லைஃப் ரொம்ப அழகா இதே மாதிரி தான் இருக்கு. ஆனா சின்ன சின்ன நெகட்டிவ் இந்த மாதிரி வர்றதுனால அவங்க லைஃபே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவலைக்கிடமா தான் போயிடுது. ஸோ நம்ம லைஃப்ல நெகட்டிவ் அப்படின்றது கண்டிப்பா வரதான் செய்யும். ஆனா அதை வரவிடாம தடுக்கிறது தான் நம்மளோட மிகப்பெரிய கடமையா இருக்கு. ஆனா இதை எத்தனை பேர் உணர்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அந்த இடத்துல மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. ஸோ நெகட்டிவோட பவர் மட்டும் நான் சொல்றேன். ஸோ ஒரு மரத்துல இருந்து பல லட்ச தீக்குச்சியை வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு தீக்குச்சி பல லட்சம் மரங்களையே அழிச்சிடுமா. ஸோ இப்போ நெகட்டிவோட பவர் என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த நெகட்டிவை வராம தடுக்கிறதுக்கு நாம முதல்ல ஃபுல் பாசிட்டிவா இருக்கணுங்க. நம்ம வாயில இருந்து வர வார்த்தையில இருந்து நாம எடுத்துக்கிற ஒவ்வொரு விஷயத்துல நம்ம எடுத்துக்கிற கோணத்துல இருந்து எல்லாமே முழுக்க முழுக்க பாசிட்டிவா மட்டும் இருந்ததுன்னா இந்த மாதிரி நெகட்டிவ் நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. உண்மையா சொல்லட்டுமா, இந்த டிஷர்ட்ல அவன் கண்ணுக்கு மட்டும்தான் இது ரொம்ப பெருசா தெரியுது. ஆனா இதை அவன் வேர் பண்ணும்போது நிறைய பேருக்கு இதை அவன் முக்கியமா இதை பாக்குறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதை அவன் உணரல, அதுதான் விஷயம். நம்ம லைஃப்ல எல்லாமே பாசிட்டிவ் தாங்க. ஆனா ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ் வரும்போது அதை நம்ம ரொம்ப பெருசா எடுத்துக்கிறதுனால அந்த நெகட்டிவ் மட்டும் தான் ஃபுல்லா தெரியுது. ஸோ அதனால அவனுக்கு பிடிச்ச டிஷர்ட்டே வேணான்னு தூக்கி போட்டு போயிட்டான். இதே மாதிரிதான் சின்ன நெகட்டிவ்னால நம்மளுக்கு பிடிச்ச லைஃபே நம்ம வேணான்னு தூக்கி போட்டு போயிட்டே இருக்கோம். ஸோ இதை நீங்க யோசிங்க. லைஃப் ரொம்ப அழகானது. அதுல நீங்க ரொம்ப ரொம்ப அழகான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க, பாசிட்டிவா இருக்கீங்க, எனர்ஜியா இருக்கீங்க. இதுக்கு நடுவுல குட்டி குட்டி நெகட்டிவ் தானே தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. அதை நீங்க உத்து பார்க்க ஆரம்பிச்சீங்க, அதுதான் பெருசா தெரியும். வாழ்க்கை கசக்க ஆரம்பிச்சிடுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே. Thank you.